தொல்காப்பியத்தில் Golu குறித்து மிக தெளிவாக விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது Golu படிகளில் ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு உயிரினங்கள் வரிசையாக அடுக்குவது அவசியம். படிகள் அமைத்து Golu வைத்து அம்பிகையை வழிபடுங்கள். அப்படி முடியாதவர்கள் வீட்டில் Golu வைத்தது போல மனதார நினைத்து கொண்டு அம்பிகையிடம் முறையிட்டு வழிபாடு செய்தால் அவர்களுக்கு நவராத்திரியின் பத்தாவது நாளான விஜயதசமியை போல் நம் வாழ்க்கையில் வெற்றியை அடையலாம் என்பது ஐதீகம். அந்த வகையில் தற்போது நாம் பார்க்க போவது சென்னை காட்டுப்பாக்கத்தில் அமைந்திருக்கும் திருமதி ஐஸ்வர்யா அவர்களின் இல்லத்து Golu.
என் பேர் ஐஸ்வர்யா. நாங்கள் இங்கே ஒம்பது வருஷமாக Golu வச்சிட்ருக்கோம். இந்த Golu படியில் மேலே தெய்வத்தையும், அதுக்கப்புறம் குருமார்களையும், அதுக்கப்புறம் மனுஷங்களையும், அதுக்கு கீழே மிருகங்கள், புழு பூச்சிகள், அதுக்கு கீழே செடி, இந்த மாதிரி வைக்கிறது தான் நம்மளோட பாரம்பரியம். எங்கள் இதில் நாங்கள் கர்ணரோடைய கதையை வச்சுருக்கோம். கர்ணர் வந்து அவர் குரு கிட்ட பரசுராமர்கிட்ட கற்றுக்கிட்ட க கல்வி, அதை நாங்கள் வந்து ஒரு குருவுடைய கான்ட்ரிபியூஷனாகவும் ஒரு மாணவனுடைய உண்மைத்தன்மையாகவும் பார்த்து நாங்கள் எங்கள் கொலுவில் சிறப்பாக அவரோட கதையை வச்சுட்டுருக்கோம் ஒவ்வொரு வருஷமும். எங்கள் கொலுவில் நாங்கள் யானை யானை விளக்கு வச்சுருக்கோம். கஜ விளக்குன்னு சொல்லுவோம். எங்கள் பாட்டி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் அவள் வச்சுட்ட விளக்கை தான் எங்களுக்கு கொடுத்துருக்கா. அது வந்து வீலோட வரும். இப்போல்லாம் கஜ விளக்கு வருது, அப்போ சக்கரம் இருக்காது. அந்த காலத்தில் சக்கரத்தோட கஜ விளக்கு இருக்கும். அதை வந்து சுற்றி எடுத்துன்னு வர்றது தெய்வீக அம்சம்னு சொல்லுவாள். அது இல்லாமல் தலையாட்டி, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை வச்சுருக்கோம். எங்களோட பாரம்பரியப்படி நாங்கள் தஞ்சாவூரை சேர்ந்தவா. அவாலே செய்கிற மண் பாண்டத்தில் மிக முக்கியமானது தலையாட்டி பொம்மை. தலையை ஆட்டிகிட்டே இருக்கிறது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். மரப்பாச்சி பொம்மை வைப்போம். மரப்பாச்சி பொம்மைங்கிறது மரத்திலான பொம்மை. அது வீட்டுக்கு செல்வ செழிப்பை கொடுக்குங்கிறது ஐதீகம். நன்றி.